வணக்கம் நண்பா, நம்ம சேனலில் இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நல்ல ஒரு ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் இன்றைக்கி நான் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்புறம் ஒரு ஒரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய கான்செப்ட் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்போர்ட் இன்டர்நேஷ்னல் சொல்லிட்டு இது வரைக்கும் நம்ம ஆன்லைனில் நிறைய கான்செப்ட் பார்த்துருப்போம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஆல்ரெடி நிறைய பிஸ்னஸ் பண்ணியிருக்கலாம். ஆர்ஓஐ கான்செப்ட், இன்வெஸ்ட்மெண்ட் கான்செப்ட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ராடக்ட் பேஸ்டு கான்செப்ட், அப்படி இல்லைனா இந்த பைனரி, இந்த மாதிரி நிறைய பிளான்ஸ் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ ரீசெண்டாக இன்டர்நெட்டில் பார்த்துருப்பீங்க ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லிட்டு. அதை வச்சு தான் இந்த பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக இயங்குது. எந்த ஒரு ஓனருமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸுக்கு வந்து கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்ம பண்ண பிஸ்னஸ் எல்லாமே ஃபெயிலியர் ஆனதுக்கு காரணம் என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்ட் என்னென்னா அந்த கம்பெனிக்கு ஒரு ஓனர் இருப்பாங்க. நம்ம ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வந்து டெபாசிட் பண்ணி தான் ஆன்லைனில் நிறைய பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி எந்த பிஸ்னஸ் பண்ணுறப்போ என்ன ஆகுதுன்னா ஒரு அதிக அமௌண்ட் வந்தவொடனே மேபி அந்த பிஸ்னஸை வந்து அவங்களால ரன் பண்ண முடியாத போயிடுது. இல்லைனா அந்த அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்து ஓடிடுறாங்க. அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தோன்னா விட்ரால் தரதில்லை. இந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த கான்செப்ட்டில் வந்து பார்த்தோன்னா full and full artificial intelligence மூலயமா தான் ரன் ஆகுது. இதுக்குன்னு எந்த ஒரு ஓனருமே கிடையாது. அதேமாரி விட்ரால் யாரும் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம பணத்தை நம்மளே எடுத்துக்கலாம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா crypto based block chain technology மூலயமா தான் வந்து பார்த்திங்கன்னா ரன் ஆகுது. இது வந்து பார்த்தோன்னா அந்த ட்ரான்லிங்க் ப்ரோன்னு சொல்லிட்டு ப்ளே ஸ்டோரில் ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்பில் தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டு ஐடி ஆக்டிவேஷன் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஆப்போட லிங்க் நான் வந்து பார்த்திங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த ஆப் வந்து பார்த்தோன்னா எப்படி இது பண்ணுறதுன்றதையும் வந்து பார்த்திங்கன்னா சொல்கிறேன். இது இந்த டிரான்ஸ்போர்ட் இன்டர்நேஷ்னல் நீங்கள் பண்ணுறது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா டெக்னாலஜி யூஸ் பண்ண தெரிஞ்சுக்கலாம், மைண்ட் மாஸ்டரி கற்றுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மணி ஃபிசியாலஜி வந்து பார்த்திங்கன்னா கற்றுக்கலாம். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் மூலிமா தான் ரன் ஆகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே போய்ட்டு நீங்கள் ஐடி போடுறப்ப இந்த ஸ்மார்ட் கான்ட்ராக்ட் மூலிமா தான் நீங்கள் வந்து ஐடி போடுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வச்சு அக்ரிமெண்ட் போட்டு வச்சுருப்பாங்க. இத்தனை வருஷத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரன் ஆகணும் அப்படின்ற மாதிரி. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் நம்மளே தான். நம்ம வந்து பார்த்தோன்னா யார்கிட்டையும் வந்து ட்ரானை வந்து சென்ட் பண்ணிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஐடி போட மாட்டோம். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ட்ரான் மூலியமாக தான் ரன் ஆகுது. இப்போ ஒரு ட்ரான் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா மதிப்புப்படி பத்து ரூபா இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இரநூறு ட்ரானில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஸ்னஸில் என்ட்ரி ஆகும். இரநூறு ட்ரான்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கிட்ட வரும். ஏன்னா ரெண்டாயிரரூவா தானே எக்ஸ்ட்ரானா அது அதுக்கான ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா வரும். அது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சி டாலருக்குள்ளே வரும். அதனால் ஒரு ரெண்டாயிரத்தி முந்நூறுவாவில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுவீங்க. ஓவராலாக இதில் என்ட்ரி ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து கேஸ் ஃபீஸ் கம்மியாக வரணும் அப்படின்னா முந்நூற்றறுபது ட்ரானில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயின் பண்ணுவீங்க. ஏன்னா அந்த மாதிரி இல்லை, இரநூறு ட்ரான்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஐடி எடுக்கிறது. ஏன்னு வந்து பார்த்திங்கன்னா அந்த இரநூறு ட்ரான் வந்து மீதி நான் இருக்கிற ட்ரானை வந்து சென்ட் பண்ணுவேன். முந்நூற்றறுபது ட்ரான் சென்ட் பண்ணுவேன். ஐடி ஆக்டிவேட் ஆனவுடனே அந்த ட்ரானை வந்து ரீசெண்ட் பண்ண சொல்லிடுவேன். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம பண்ண பிஸ்னஸ் எல்லாம் ரெஃபரல் வந்து எவ்வளோ கொடுப்பாங்க. இப்போ இந்த பிஸ்னஸில் நீங்கள் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கட்டி ஜாயின் பண்ணுறீங்க. இதுவே மற்ற பிஸ்னஸ்லாம் நீங்கள் பண்ணதில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ அமௌண்ட் டெபாசிட் பண்ணுங்கள், உங்கள் அமௌண்ட் வச்சு ட்ரேட் பண்ணுறேன். இல்லை வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி நம்மளுக்கு பெருசாக கமிஷன் பேஸ் எதுலேயுமே கிடைக்காது. இதில் வந்து பார்த்தோன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சம்பாதிக்கலாம், நம்மளுக்கு கீழே வரவங்களும் வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கலாம். எப்படின்னா நீங்கள் வந்து இரநூறு ட்ரானில் ஜாயின் பண்ணுறீங்க, ரெண்டாயிரத்தி முந்நூறுவாவில் ஜாயின் பண்ணி நீங்கள் ஒருத்தரை இன்வைட் பண்ணாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா எடுத்துடலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் ரெஃபரல் உங்களுக்கே வரும். இது இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்ததே கிடையாது. இது வரைக்கும் எவ்வளோ கான்செப்ட் பார்த்துருப்போம். எப்படின்னா வர கான்செப்ட் எல்லாமே எப்படின்னா அந்த கம்பெனிக்காரங்க சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைனா டீம் லீடர்ஸ் மட்டும் சம்பாதிக்கிற மாதிரி இருக்கும். கீழே உள்ள டவுன்லைன் சம்பாதிக்க முடியாது. இது வந்து பார்த்தோன்னா கம்பெனிக்கும் பணம் போகாது. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வர ஐடியா அப்படியே அப்படியே வந்து யார் அப்ளைனாலும் அந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காக அவங்க வேலட்டுக்கு வந்து இது பண்ணிக்கலாம். அந்த வேலட்டில் வர ட்ரானை வந்து நம்ம எக்ஸ்சேஞ்ச் மூலியமாகவும் விட்ரால் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அப்ளைனர்கிட்ட கொடுத்து வாங்கிக்கலாம். இது எந்த ஒரு பைனரி கான்செப்ட் கிடையாது, யூனி லெவல் இன்கம் கிடையாது, லெவல் பிளான் கிடையாது, பைனரி பிளான் கிடையாது, போட் பிளான் கிடையாது, சன்ஃப்ளவர் பிளான் கிடையாது, மேட்ரிக்ஸ் பிளான், ஆட்டோ இந்த ஆட்டோ புல் இன்கம் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி கிடையாது, சிங்கிள் லெக் கிடையாது. இந்த மாதிரி எந்த ஒரு கான்செப்ட்டுமே கிடையாது. ஆன்லைனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்செப்ட் வச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டீம் பில்டிங் இன்கம் இருக்குது, டேரக்ட் ரெஃபரல் இன்கம் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்கிரேட் இன்கம் இருக்குது, அதுக்கப்புறம் எக்ஸ்டர்னல் இன்கம் இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு இப்போ நான் வந்து இது ஏன்னா இது ஈஸியாக பண்ண முடியும். இப்போ எல்லாராலையும் ஒருத்தரை சேர்க்குறன்றது ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணி ஒரு ஆளுக்கு எத்தனை பேரையோ தெரியும். இது வரைக்கும் எவ்வளோ பிஸ்னஸ் பண்ணியிருப்பீங்க, எந்த பிஸ்னஸ்லாம் நீங்கள் ஒரு நீங்கள் ஜாயின் பண்ணி ஒருத்தர் ரெஃபர் பண்ணாவே உங்களுக்கு ஃபுல் அமௌண்ட் கிடச்சிருன்ற மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்கவே இருக்காது. புரியுதுங்களா? அதனால் இப்போ நீங்கள் இதில் ஜாயின் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ரிலேட்டிவ்ஸ் யாருன்னா இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அஞ்சு பேர் ரெஃபர் பண்ணுறீங்க அப்படின்னு அந்த அஞ்சு பேர்கிட்டேருந்து உங்களுக்கு ரெண்டாவது ஐடி நாலாவது ஐடி மட்டும் உங்களோட அப்ளைனருக்கு போகும். மீதி மூணு ஐடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தான் வரும். புரியுதுங்களா? அறநூறு ட்ரானுக்கு இப்போ உங்களுக்கே வந்துடும். புரியுதுங்களா? அறநூறு ட்ரான்னா கிட்ட மட்டும் ஆறாயிரரூவா நீங்கள் சம்பாரிச்சிருப்பீங்க. புரியுங்களா? இது வந்து நீங்கள் ஒருத்தரை ரெஃபரல் பண்ணாலும் பிஸ்னஸ் வந்து பார்த்திங்கன்னா போயிட்டே தான் இருக்கும். இப்போ நீங்கள் ஒருத்தர் ரெஃபர் பண்ணிங்கன்னா இப்போ தேவையுள்ளவங்க என்ன பண்ணுவாங்க, ரெஃபர் அதிகமாக பண்ண முடியிறவங்க என்ன பண்ணுவாங்க, அதிகமாக பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஒருத்தர் சேர்த்தாலும் அந்த ஒருத்தர் இன்னொருத்தர் சேர்ப்பார். அதுக்கப்புறம் அவருக்கு எவ்வளோ தேவை இருக்கிறோ அவர் ஒரு அஞ்சு பேரை சேர்ப்பார். அது மாதிரி கண்டினியூஸாக போயிட்டுருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இதில் இருபது டேரக்ட் மேலே நம்மளால் கொடுக்க முடியாது. அதுக்கு மேலே டீம் சப்போர்ட் தான் பண்ண முடியும். இப்போ நான் வந்து இருபது பேரை சேர்த்தா தான் எனக்கு பணம் வருமா? நிறைய பேர் கேட்பாங்க, நான் இருபது பேரை சேர்த்தா தான் எனக்கு பணம் வருமா? அப்படிலாம் கிடையாது. நீங்கள் ஒருத்தரை சேர்த்தாலும் பணம் வரும், ரெண்டு பேரை சேர்த்தாலும் பணம் வரும், இருபது பேரை சேர்த்தாலும் பணம் வரும். இதில் நான் இருபது பேரை சேர்க்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஐடி உங்கள் அப்ளைனருக்கு போகும், பதினாறு ஐடி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பதினாறு பேர் அடுத்து ஒருத்தரை சேர்க்குறாங்க. இப்போ இந்த பதினாறு பேருக்கே நீங்கள் ஒரு முப்பத்தஞ்சாயிரம் பக்கம் சம்பாரிச்சிருப்பீங்க. அந்த பதினாறு பேர் அடுத்த மொதல் ஐடி சேர்க்குறாங்க, அவங்க எல்லோரும் போட்ட காசு எடுத்திருப்பாங்க. ரெண்டாவது ஐடி கொடுக்குறப்ப திரும்ப ஒரு முப்பத்தஞ்சாயிரம், திரும்ப ஒரு மூணாவது ஐடி கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க ஏர்ன் பண்ணுவாங்க. நாலாவது ஐடி திரும்ப ஒரு முப்பத்தஞ்சாயிரம். ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா சாதாரணமாக சம்பாதிக்கலாம். ஏன்னா இப்போ உள்ள கான்செப்டில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அமௌண்ட் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய அமௌண்ட் இன்வெஸ்ட் பண்ணி இப்போ இந்த ஒரு ரெண்டாயிரம் மூணாயிரம் சம்பாதிக்கிறதுக்கே ட்ரேடிங் பிளாட்ஃபார்ம் சரி அதர் பிளாட்ஃபார்ம் சரி அதிக அமௌண்ட் போட்டு அதுவுமே விட்ரால் வருமா வராதா அப்படின்லாம் யோசிக்கிற மாதிரி இருக்கும். இதில் அப்படிலாம் கிடையாது. இப்போ நம்ம ஜாயின் பண்ணி அவங்க ஐடி ஆக்டிவேட் பண்ண அடுத்த நொடி யார் அவங்களை ரெஃபர் பண்ணாலும் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரான் வந்து ட்ரான் லிங்க் ப்ரோவில் ஆட் ஆகிடும். அதை நீங்கள் வந்து உங்கள் அப்ளைனர்கிட்டயோ இல்லை எக்ஸ்சேஞ்சிலேயோ கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா விட்ரால் பண்ணிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு ஓனரும் கிடையாது, அட்மின் கிடையாது. விட்ரால் வந்து பார்த்திங்கன்னா யாரும் கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்களே ஓனர், நீங்களே வந்து பார்த்திங்கன்னா இதில் ஆள் உள்ளே வர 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 பணம் வரும். ஏன்னா யாருக்குமே வந்து பார்த்தோன்னா யாராலையுமே என்னால் ஒருத்தரை கூட சேர்க்க முடியாது அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா இந்த உலகத்தில் எல்லாருக்குமே எத்தனையோ பேரை தெரியும். அதனால் ஆ இப்போ ஒருத்தரால் ரெண்டு பேரை சேர்க்க முடியலாம், ஒரு சிலரால் இருபது பேருக்கு மேலேயும் சேர்க்க முடியும். புரியுதுங்களா? இப்போ இருபது பேருக்கு மேலே சேர்க்க முடியும், அவர் நல்லா ஏர்ன் பண்ணுவார். இப்போ ஒரு ஒருத்தரால் மூணு பேர் தான் சேர்க்க முடியும். அந்த மூணு பேர் மூலியமாக ஒரு டீம், ஒருத்தர் மூலியமாக டீம் உருவாங்க. அதை வச்சே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஏர்ன் பண்ணலாம். நல்ல ஒரு ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இதில் அப்கிரேட் இன்கம் இருக்குது. இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணி அறுபத்தொரு நாளில் அஞ்சு பேரை ரெஃபர் பண்ணி நீங்கள் ஆயிரம் டா ஆயிரம் ட்ரான் வந்து அப்கிரேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே யார் அப்கிரேட் பண்ணாலும் உங்களுக்கு இன்கம் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த லெவல் போகிறப்ப அடுத்துக்கு அடுத்த இன்கம் இருக்குது. இதில் வந்து பார்த்தோன்னா எல்லாருமே சம்பாதிக்க முடியும். ஏன்னா இது வரைக்கும் இந்தமாரி ஒரு கான்செப்ட் யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. ஏன்னா எந்த ஒரு ஓனருமே இல்லாமல் எப்படின்னா இதில் எல்லாருமே சம்பாதிக்கலாம். ஒரு ரெண்டா எப்படின்னா ஒருத்தர் ரெஃபர் பண்ணுறவரும் நிறைய அமௌண்ட் சம்பாதிக்கலாம். இதில் டீம் எடுத்து நல்லா ஏர்ன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ வேணால் ஏர்ன் பண்ணலாம். ஒரு நாளைக்கு மா சராசரி மாதம் டீம் போக போக டெய்லி வருமானம் உண்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் முதல் லட்சம் வரைக்கும் ஈஸியாக வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கலாம். இது ஒரு நல்ல ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வீடியோ பார்த்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா டீட்டெயிலாக புரிஞ்சிருக்கும். இல்லை உங்களுக்கு இன்னும் வேறு எதனா சந்தேகம் இருக்குது அப்படின்னா மேலே என் நம்பர் வந்து ப்ளே ஆகிட்ருக்கும். அந்த நம்பருக்கு நார்மல் கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் நேமு என்ன ஊருன்றதை மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இதை நான் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணுறது, எப்படி இதை வந்து ஐடி ஆக்டிவேட் பண்ணுறது அப்படின்றத பற்றி நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ரிலேட்டிவ்ஸ் யாருன்னா அந்த மாதிரி ஆன்லைனில் எதனா மணி ஏர்ன் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல கான்செப்டை நீங்கள் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. இதோட ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் போவோம்.